கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவீங்க. நிறைய நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், ஒரு தேநீர் விடுதி வச்சுருக்கேன், ஒரு கடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நல்லா சக்ஸஸ். ஒரு பேக்கரி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நல்லா, லாட்ஜஸ், ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு என்ன தொழில் பண்ணலாமோ அந்த தொழிலை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு ராசிக்கு 20 விதமான தொழில் இருக்குது. அதில் ஒவ்வொருத்தர் 2-3 பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா? சில பேருக்கு வந்து அனுபவம் இல்லாத தொழிலாக இருந்தாலும் சில பேர் எடுத்து செய்யணும்னு நினைப்பாங்க, சில பேருக்கு நஷ்டம் வந்துடும். உங்களுக்கு எந்த துறையில் அதிக அனுபவம் இருக்கோ, இந்த தொழில் செஞ்சால் லைஃப்பில் நல்லா வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கோ, அப்போ நீங்கள் அதில் இறங்குங்க. என்ன தொழில் அப்படின்னு எடுத்தோன்னா தனுசு ராசி பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும். குருவுடைய ஆதிக்கங்கிறதுனால எல்லாருக்குமே நல்லா தெரிந்த அளவுக்கு இருப்பீங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணுங்க, சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் 30லிருந்து அதிகபட்ச